Hi friends, welcome to our channel. Hi friends, வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் உங்களுடன் ஒரு நாள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம லஞ்சுக்காண்டி என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்கன்னா சிக்கன் குழம்பு வைக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கன் குழம்பு வைக்க போகிறோம். அது என்ன பார்த்தீங்கன்னா சிக்கன் வாங்கிட்டு வந்து நல்லா கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதை ரெடி பண்ணுறக்காண்டி என்ன பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்கன்னா வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை ஃப்ரெண்ட்ஸ். இங்கே புதினா, பட்டைக்கிராம்பு, கருவேப்பிலை ஃப்ரெண்ட்ஸ். இது என்ன பார்த்தீங்கன்னா தேங்காய் பால் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் பால் தேங்காய் அரைச்சி நமக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கிட்டு அதில் வந்து மிளகாத்தூள் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிற மசாலா தூள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டு மசாலா தூளை போட்டு வச்சுருக்கிறோம். தேங்காய் பாலில் வந்து நம்ம இந்த மசாலா தூளை போட்டு கரைச்சி வச்சுக்குவோம். வாங்க இப்போ நம்ம வந்து தாளி போட்டு நம்ம கிரேவி ரெடி பண்ணிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம வந்து பாத்திரம் வச்சு அதில் வந்து எண்ணெய் விட்டுக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து சோம்பு ஃப்ரெண்ட்ஸ், சோம்பு, பட்டை கிராம்பு ஃப்ரெண்ட்ஸ். பட்டை கிராம்பு போட்டுக்குவோம், தாளிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து வெங்காயம் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயத்தை வந்து எல்லா வெங்காயத்தையும் நம்ம சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வெங்காயத்தை நல்லா கிண்டி விடுங்க. இது கூட மேலாப்பில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கருவேப்பிலையும் சேர்த்து இந்த வெங்காயத்தை வந்து நல்லா வதக்கி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இந்த வெங்காயம் வதங்குறதுக்காண்டி வந்து கொஞ்சம் தூள் உப்பு சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தூள் உப்பு ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிட்டு அதை வந்து நல்லா வதக்கி விடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வெங்காயம் வந்து நல்லா நமக்கு வதங்கிருச்சு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இது கூட வந்து இந்த மூணு பச்சை மிளகா நறுக்கி வச்சுருந்தோம். அந்த மூணு பல பச்சை மிளகா சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பச்சை மிளகா சேர்த்துட்டு அடுத்தாப்புல நம்ம நறுக்கி வச்சுருக்க தக்காளி ஃப்ரெண்ட்ஸ். இந்த தக்காளி வந்து நம்ம இதோட சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளியும் சேர்த்து இந்த தக்காளியும் நல்லா வதக்கி விடு வதக்கி விட்ருங்க. நல்லா வதங்கட்டும் தக்காளி. இந்த மாதிரி நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டு தக்காளி வந்து நல்லா வதக்கி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து வெங்காயம் தக்காளி வந்து நல்லா மசிஞ்சு வெந்துருச்சு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதக்கிட்டோம். இப்போ அது கூட வந்து ஒரு டீஸ்பூன் இஞ்சி, ரெண்டு டீஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதக்கி விடுங்க, கிளறி விடுங்க. அதை இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அந்த மாதிரி வதக்கி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்ம ஒரு டீஸ்பூனுக்கு வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். மஞ்சத்தூளை போட்டு நல்லா கிளறி விடுங்க.
கழுவி க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கனை இதில் சேர்த்துக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். சிக்கனை சேர்த்துட்டு நம்ம இந்த சிக்கனை வந்து நல்லா கிளறி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கீழே வந்து மசாலா இருக்கும் பார்த்தீங்களா, அந்த மசாலா வந்து எல்லா சிக்கன்லையும் படுற மாதிரி நல்லா கிளறி விட்டு சிக்கன் லேசாக வதக்கி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். சிக்கனை லேசாக வந்து அப்படியே வதக்கி விட்ருங்க. மாதிரி பரட்டி பரட்டி விடுங்க. சிக்கன் நல்லா வதங்கிடும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம வந்து சிக்கன் போட்டு என்ன பண்ணுவோம் வந்து நல்லா வதக்கி விட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து தனி மிளகாத்தூள் வந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். தனி மிளகாத்தூள் போட்டு இதை வந்து நல்லா கிண்டி விடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம இது மேலே இது கூட வந்து கிண்டி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ தனி மிளகாத்தூள் போட்டு கிளறி கிண்டி விட்டோம். இப்போ நம்ம வந்து Chicken masala தூள் வந்து சேர்க்குறோம் ஃப்ரெண்ட்ஸ். Chicken masala தூள் Chicken masala தூள் வந்து மூணு டீஸ்பூன் சேர்த்துக்குவோம். சேர்த்துட்டு இதை வந்து கிளறி விடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து நல்லா கிளறி விட்டுக்க ஃப்ரெண்ட்ஸ். நம்ம மசாலா தூள் வந்து எல்லா கறியிலையும் வந்து படுற மாதிரி அப்படியே கிளறி விட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் பாலில் வந்து மசாலா நம்ம வீட்டு மசாலா தூள் போட்டு வச்சுருந்தோம். இப்போ அதை வந்து இந்த மாதிரி கரைச்சி விட்டுருங்க. கரைச்சி விட்டுட்டு நம்ம இந்த சிக்கன் கிரேவியில் சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அது வரைக்கும் இது கொஞ்சம் வதங்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் ஒரு கிளறி கிளறி விட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பாலை இதோட சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். கரைச்சி வச்சுருக்க தேங்காய் பாலை நம்ம இது கூட சேர்த்துக்குவோம் ஃப்ரெண்ட்ஸ். ஊற்றி விட்டு நம்ம இது வந்து நல்லா கிண்டி விட்டுக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். கிண்டி விட்டுக்குங்க. இப்போ இப்போ நீங்கள் ஃபைனலாக வந்து இதுக்கு தேவையான உப்பு உரப்பு வந்து நீங்கள் சேர்த்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். உப்பு டெஸ்ட் பண்ணிக்கோங்க. உப்பு சரியான அளவு போட்டுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம வந்து ஃபைனலாக வந்து நமக்கு தேவையான அளவுக்கு குழம்பு வந்து ரெடி பண்ணிக்கிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். உப்பு உரப்பு டேஸ்ட் பார்த்துக்கிட்டோம். இப்போ நமக்கு வந்து போதுமான அளவுக்கு இருக்குது. இப்போ நம்ம வந்து இதை வந்து ஒரு மூடி போட்டு கறியை வந்து நல்லா வேக வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க வேக வச்சிடலாம். இப்போ மூடி போட்டு நல்லா வேக வச்சு கொதிக்க வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து சிக்கன் குழம்பு நமக்கு தேவையான அளவுக்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட் நல்லா அல்டிமேட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். Chicken kulambu நல்லா அல்டிமேட்டாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இப்போ நம்ம வந்து மேலாப்பில் கொத்தமல்லியில் தூவி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தூவி விட்டு நம்ம வீடியோ முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம தனியாக ஒரு கொண்டத்தில் இப்போ மாற்றிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் இது வந்து இட்லி தோசைக்கெலாம் செம்ம சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் கண்டிப்பாக இட்லி தோசைக்கு செஞ்சு சாப்பிடுங்க. அது மாதிரி ரைஸுக்கு அருமையாக இருக்கும். சூப்பராக ஒரு தடவை செஞ்சு சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.
ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பாருங்கள் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நம்ம தனியாக ஒரு கிணத்துல மாற்றிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். குழம்பு சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை நம்ம பரிமாறிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ முடிச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் சிம்பிள் அமைக்கி ஆல் வீடியோஸ் கிளிக் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you friends.